வணக்கம். கண் திஷ்டி அப்படிங்கிறது எவ்வளவு பொல்லாதது அப்படின்னு அந்த திஷ்டி பட்டவங்களுக்கு தான் தெரியும். அந்த கண் திஷ்டி பொடி பொடி ஆகணும் அப்படின்னா தை மாத ஞாயிற்றுக்கிழமை மாலை ஆறு மணிக்கு இந்த ஒரு விஷயத்தை செய்வதன் மூலம் எப்பேற்பட்ட திருஷ்டியாக இருந்தாலும் அது தீரும் அப்படிங்கிறது உண்மை. அப்படி என்ன செய்யணும் ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். கண் திருஷ்டியை நீக்கக்கூடிய ஒரு வழிமுறை என்ன அப்படிங்கிறது தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த கண் திருஷ்டி இந்த ஒரு பரிகாரம் செய்வதற்கு ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு உகந்த நாளாக பார்க்கப்படுது. அது மட்டுமல்ல, ஞாயிற்றுக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, வியாழக்கிழமை, அது மட்டுமல்ல அமாவாசை தினங்கள் திஷ்டி சுற்றி போடுவதற்கு ஏற்ற தினமாக சொல்லப்பட்டிருக்கு. அதுவும் அமாவாசையும் ஞாயிற்றுக்கிழமையும் சேர்ந்து வந்ததுன்னா அது திஷ்டி சுற்றி போடுவதற்கு ரொம்ப ரொம்ப ஏற்ற தினமாகவே சொல்லப்பட்டிருக்கு. இந்த திஷ்டி சுத்தும் நேரம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா சூரியன் அஸ்தமனம் சமயம்தான் திஷ்டி சுற்றி போடுவதற்கு ஏற்ற தருணமாக சொல்லப்பட்டிருக்கு. அந்த வகையில் தை மாதத்தில் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை, அதிலும் மாலை ஆறு மணிக்கு இந்த ஒரு விஷயத்தை செய்வதன் மூலம் கண் திருஷ்டி பொடி பொடியாகும் அப்படிங்கிறது உண்மை. இதுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா எலுமிச்சை பழம் தான். தேவக்கனி அப்படின்னு சொல்லுவாங்க அந்த எலுமிச்சை பழத்தை. அந்த பழம் தை மாத ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு செய்ய போகிற இந்த ஒரு விஷயத்துக்காக இன்றே அதை வாங்கி வச்சுருங்க. இந்த பதிவை நீங்கள் என்னைக்கு பார்த்தாலும் அதுக்கு முந்தைய நாளாவே அந்த பழத்தை வாங்கி தயார் பண்ணி வச்சுக்கலாம். நல்ல பெரிய எலுமிச்சையாக பார்த்து மேலே எந்த ஒரு கரும் புள்ளியும் இல்லாமல் எந்த ஒரு சேதாரமும் அந்த பழத்தில் இல்லாமல் நல்ல பழமாக பார்த்து வாங்கி வைத்துக்கலாம். இப்போது இந்த எலுமிச்சை பழத்தை என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தோன்னா ஞாயிற்றுக்கிழமை காலையில் எழுந்து நல்லா குளித்து முடிச்சுட்டு ஒரு பழத்தை எடுத்து நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு அதை ரெண்டாக கட் பண்ணி வெளியில், அதாவது வாசல் படியிலுக்கு வெளியில் அக்கம் பக்கத்தவங்க வந்து போகும் அந்த இடம், அதாவது அவங்க பார்வைப்படும் இடமாக பார்த்துக்கணும். அந்த இடத்துல ரெண்டு க ரெண்டு ரெண்டு இதாக கட் பண்ணி நிலை வாசலுக்கு ரெண்டு புறமும் வைத்து விடலாம். போகிறவங்க வரவங்க எல்லாம் அந்த பார்வை அதன் மீது படும் மாதிரி வைத்து விடலாம். இப்போது எங்களுக்கு நிலை வாசலும் கேட்டும் ரொம்ப தொலைவில் இருக்குது, நாங்கள் கேட்டு பக்கத்தில் வைக்கலாமா? தாராளமாக வைக்கலாம். அதாவது மற்றவங்களோட கண் அதில் படும்படி வைப்பது தான் இதில் ஒரு உள்ளே இருக்கிற தாத்பரியம்.
அதுக்கப்புறம் மாலை நேரம் ஆறு மணி போல் ரெண்டு எலுமிச்சை பழம் எடுத்துக்கிட்டு அதை நீட்டு வாக்கில் நாலாக கட் பண்ணிக்கணும். அதாவது அடிபாகம் சேர்ந்து இருக்கணும். இப்போது கட் பண்ண அந்த கேப்பில் ஒரு லெமனில் குங்குமத்தை எடுத்து நிறைய தடவி வச்சிடலாம். அதே போல் இன்னொரு பழத்தில் மஞ்சள் பொடியை எடுத்து அந்த கட் பண்ண கேப்பில் நல்லா மஞ்சளையும் தடவி வச்சிடலாம். இப்போது மஞ்சளும் குங்குமமும் தடவின பிறகு அதற்கு மேலாக கல்லுப்பை நம்ம ஃபில் பண்ணணும். அந்த கேப்பில் கல்லுப்பை ஃபில் பண்ணணும். அந்த கேப்பில் எவ்வளவு கல்லுப்பை வைக்க முடியுமோ அந்த அளவு கல்லுப்பு வைக்கணும். கீழே கல்லுப்பு சிதறாத மாதிரி பார்த்துக்கொள்வது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த ரெண்டு எலுமிச்சை பழத்தையும் காலையில் நம்ம ரெண்டு எலுமிச்சை பழம் வச்சுருப்போம்ல, அதை எடுத்து அப்புறப்படுத்திட்டு அதே இடத்துல மாலை ஆறு மணிக்கு வீட்டுக்கு நிலைவாசலில் இருபுறமும் இதை வச்சிடலாம். இதை என்னைக்கு அப்புறப்படுத்தணும் அப்படின்னு பார்த்தோன்னா மூன்றாவது நாள், ஐந்தாவது நாள் அப்படின்னு கணக்குப்படி அதை எடுத்து யாருமே கால்படாத இடத்திலோ அல்லது ஓடும் தண்ணீரில் இதை போட்டு விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்படி மாலை ஆறு மணிக்கு ரெண்டு எலுமிச்சை பழத்தை நிலைவாசலுக்கு இருபுறமும் வைத்து விடுவது, எல்லோருமே கண் படும்படி வைத்து விடுவது அப்படிங்கிறது பொல்லாத கண் திருஷ்டியாக இருந்தாலும் அந்த கண் திருஷ்டி பொடி பொடியாகும் அப்படிங்கிறது நூறு சதவீத உண்மை. செய்து பார்த்தவர்களுக்கு அதனுடைய அர்த்தம் புரியும். நம்பிக்கையோடு இதை செய்யணும். நம்பிக்கை இல்லாமல் செய்யும் பட்சத்தில் அதுக்கு எந்த பலனுமே கிடைக்காது. நம்பிக்கையோடு தை மாதத்தில் வரக்கூடிய அந்த ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு இதை செய்து எப்பேற்பட்ட கண் திருஷ்டியாக இருந்தாலும் அந்த கண் திருஷ்டியிலிருந்து வெளிவந்து சந்தோஷமாக வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவும் மென்மேலும் கிடைச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.